பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தரகம்பட்டி அருகே ஆதனூர் ஊராட்சி மேலமேட்டுப்பட்டி மகாமாரியம்மன் மாலைகாரன் கோவிலில் 70 ஆண்டுகளுக்கு பிறகு நடந்த மாடு மாலை தாண்டும் திருவிழாவில் திண்டுக்கல் மாவட்ட எருது மாடு முதல் பரிசு பெற்றது. கரூர் மாவட்டம் கடவூர் வட்டம் தரகம்பட்டி அருகே ஆதனூர் ஊராட்சிக்கு உட்பட்ட மேலமேலப்பட்டி பகுதியில் வசிக்கும் மகாநாட்டுக்காரர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு பாத்தியப்பட்ட விநாயகர், மகாமாரியம்மன், மாலைக்காரன், பாம்பலாயம்மன் கோவில்கள் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் எருது மாடுகள் பறவை மாலை தாண்டும் திருவிழா கடந்த 1955ஆம் ஆண்டு நடைபெற்றது. அதன் பிறகு பல்வேறு காரணங்களால் பறவை மாலை தாண்டும் விழா நடைபெறாமல் இருந்து வந்தது. பின்னர் ஊர் பெரியதனம் லட்சுமணன் மற்றும் ஊர் பொதுமக்கள் இணைந்து இந்த ஆண்டு எருது மாடுகள் பறவை மாலை தாண்டும் திருவிழா நடத்துவதற்கு முடிவு செய்தனர். இதனை ஒட்டி 8 நாள் காப்பு கட்டுதலுடன் திருவிழா தொடங்கப்பட்டது. அன்று முதல் இப்பகுதி பக்தர்கள் 8 நாள் விரதம் இருந்து விநாயகர், மகாமாரியம்மன், மாலைக்காரன், பாம்பலாயம்மன் சுவாமிகளுக்கு தினமும் 3 கால சிறப்பு பூஜைகளை செய்து வழிபட்டு வந்தனர். இதனைத் தொடர்ந்து முதல் நாள் திருவிழாவின் போது கோவில் வீட்டில் இருந்து ஆபரணப் பெட்டிகளுடன் கோவில் பூசாரிகளை அழைத்துக் கொண்டு கோவில் கங்கைக்கு சென்றனர். அங்கு மகாமாரியம்மன், மாலைக்காரன், பாம்பலாயம்மன் ஆகிய சுவாமிகளுக்கு திருக்கரகம் பாலிக்கப்பட்டு தாரை தப்பட்டை முழங்க வானவேடிக்கைகளுடன் வீதி உலா வந்தது. அப்போது வீதி நெடுகிலும் காத்திருந்த பக்தர்கள் சிறப்பு அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர். இரண்டாவது நாள் திருவிழாவில் காலை அம்மனுக்கு மாவிளக்கு பூஜைகள் நடைபெற்றது. அன்று மாலை மகாமாரியம்மன், மாலைக்காரன், துர்க்கையம்மன் கோவில்களில் பொங்கல் வைத்து வழிபட்டனர். பின்னர் பக்தர்களுக்கு பிரசாதம், அன்னதானம் வழங்கப்பட்டது. மூன்றாவது நாள் திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக பறவை மாலை தாண்டும் நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. முன்னதாக காலை திருச்சி, திண்டுக்கல், கரூர் உள்பட சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து மாலை தாண்டும் நிகழ்ச்சிக்கு வருகை தந்த 40 மந்தையர்களை வரவேற்பு அளிக்கும் நிகழ்ச்சி நடந்தது. பின்னர் கோவில் முன்பாக அனைத்து மந்தை எருது மாடுகளுக்கும் தனித்தனியாக புண்ணிய தீர்த்தம் தெளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தாரை தப்பட்டை உருமி முழங்க கோவில் எதிரே சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள எல்லைசாமி கோவிலுக்கு எருது மாடுகளை அழைத்து சென்றனர். அங்கு எல்லைசாமி கோவிலில் சிறப்பு அபிஷேகம் செய்து அனைத்து சல எருது மாடுகளுக்கும் புண்ணிய தீர்த்தம் தெளித்து மாலை ஓட்டத்தை தொடங்கி வைத்தனர். அங்கிருந்து கோவில் முன்பாக அமைக்கப்பட்ட மாத்தால் ஆன எல்லைக்கோட்டை நோக்கி சுமார் 300க்கும் மேற்பட்ட எருது மாடுகள் ஓடி வந்தது. இதில் திண்டுக்கல் மாவட்டம் ஆனைப்பட்டி எருது மாடு முதலாவதாக ஓடி வந்து வெள்ளை மாத்தை தாண்டி வெற்றி பெற்றது. இதில் வெற்றி பெற்ற மாடுகளுக்கு மஞ்சள் பொடியினை தூவி வரவேற்று எலுமிச்சை பழங்கள் பரிசாக வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அன்று மாலை மஞ்சள் நீராட்டுகளுடன் மகாமாரியம்மன், மாலைக்காரன், பாம்பலாயம்மன் திருக்கரங்கள் வீதி உலாவாக அழைத்துச் சென்று சுவாமிகளுக்கு விடையாற்றி நிகழ்ச்சிகளுடன் திருவிழா நிறைவு பெற்றது.
இந்த விழாவில் ஊர் பெரியதனம் லட்சுமணன் மற்றும் மகாநாட்டுக்காரர்கள், விழா கமிட்டியாளர்கள் உள்பட திருச்சி, திண்டுக்கல், கரூர் போன்ற பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.